இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கும் திட்டத்தை அறிவித்த திமுக அரசு பிரச்சாரமே பண்ணாம ஜெயிக்க போறாங்க. தமிழ்நாடு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் இந்த பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ளார். இதில் இந்த நிதியாண்டில் மூன்றாயிரம் புதிய பஸ்கள் வாங்கப்படும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக உள்ளது. இது தவிர ஐநூறு எலக்ட்ரிக் பஸ்கள் வாங்கப்படும் எனவும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்புகள் தமிழக மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக எலக்ட்ரிக் பஸ்கள் அதிக அளவில் பயன்பாட்டிற்கு வரவிருப்பது நல்ல விஷயமாகும். டெல்லி மற்றும் பெங்களூரு என இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் எலக்ட்ரிக் பஸ்கள் அதிக அளவில் இயக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக டெல்லி உலகிலேயே அதிக அளவில் எலக்ட்ரிக் பஸ்கள் இயக்கப்படும் நகரங்களில் ஒன்றாக உள்ளது. கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு கூட டெல்லியில் புதிதாக முன்னூற்று ஐம்பது எலக்ட்ரிக் பஸ்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டன. தற்போதைய நிலையில் டெல்லியில் ஒட்டுமொத்தமாக ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது எலக்ட்ரிக் பஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் பெங்களூர் நகரிலும் எலக்ட்ரிக் பஸ்களை சர்வசாதாரணமாக பார்க்க முடியும். ஆனால் சென்னை மற்றும் கோவை தமிழகத்தில் எந்த ஒரு நகரத்திலும் இன்னும் சொல்லிக் கொள்ளும் வகையில் எலக்ட்ரிக் பஸ்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படவில்லை. ஆனால் பட்ஜெட்டில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவின் அறிவிப்பை அடுத்து தமிழகத்தில் இந்த நிலைமை மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியில் தமிழ்நாடு இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழ்கிறது. ஏனெனில் பல்வேறு முன்னணி எலக்ட்ரிக் வாகன நிறுவனங்களும் தமிழ்நாட்டில்தான் தங்களது உற்பத்தி தொழிற்சாலையை அமைத்துள்ளன. ஓசூரில் அமைந்துள்ள ஓலா தொழிற்சாலையை இதற்கு உதாரணமாக கூற முடியும். ஆனால் எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி துறையில் முதலீடுகளை ஈர்ப்பதில் வேகம் காட்டிய தமிழ்நாடு அரசு மாநிலத்தில் எலக்ட்ரிக் பஸ்களின் பயன்பாட்டை அதிகரிப்பதில் காலம் தாழ்த்துவிட்டது என்றே நாங்கள் கருதுகிறோம். எனினும் வரும் காலத்திலாவது இந்த நிலைமையை மாற்றினால் உண்மையில் மகிழ்ச்சியே. எலக்ட்ரிக் பஸ்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டால் தமிழ்நாட்டின் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் கூட உள்ளன. இந்த காரணத்திற்காகத்தான் டெல்லி மற்றும் பெங்களூர் போன்ற பெருநகரங்களில் எல்லாம் எலக்ட்ரிக் பஸ்கள் அதிக அளவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகின்றன என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமாகும்.
விஜயகுமாரோட பேத்தியும் அனிதாவோட பொண்ணான தியாவோட கல்யாணம் இன்னைக்கு கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த குடும்பமும் ஒண்ணு கூடி கல்யாணத்தை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இதுல வனிதா விஜயகுமார் கல்யாணத்துக்கு கூப்பிடப்படாத நிலையில இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போட்டிருக்கிற ஒரு போஸ்ட் இன்டர்நெட்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. விஜயகுமார் மஞ்சுளா கப்பலுக்கு மூத்த பொண்ணான வனிதாவுக்கு பெரிய அளவில் அறிமுகம் தேவையே கிடையாது. இவங்க தளபதி விஜயோட சந்திரலேகா அப்படின்ற படத்துல ஹீரோயினா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா சில படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நேரத்துல கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா வனிதாவோட கல்யாண வாழ்க்கை நிலைக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக தொடர்ந்து ரெண்டு கல்யாணங்கள் பண்ணிக்கிட்டாங்க. அதுவுமே பிரிவுல தான் முடிஞ்சிருந்துச்சு. ஹஸ்பண்டை பிரிஞ்சு தனியா வாழ்ந்துட்டு வந்த வனிதா பிக் பாஸ் ஷோ மூலமா பெரிய அளவுல பிரபலமானாங்க. வனிதாவுக்கு அவங்களோட அப்பா விஜயகுமாரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இப்ப வரைக்கும் வனிதா யாருமே கண்டுக்கவே இல்லை. ஆக்ட்ரஸ் வனிதா தன்னோட ரெண்டு பொண்ணுங்களோட தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ இப்ப விஜயகுமார் முத்துக்கண்ணு கப்பலோட பொண்ணான அனிதா விஜயகுமாரோட பொண்ணு தியாவுக்கு இன்னைக்கு மகாபலிபுரத்துல கோலாகலமா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. வெட்டிங் சூப்பரா களை கட்டியிருந்த நிலையில நேத்து அனிதா விஜயகுமார் வீட்டுல பந்தக்கால் நடுற நிகழ்ச்சி அண்ட் மெஹந்தி சங்கீத்னு எல்லா ஃபங்க்ஷனுமே கோலாகலமா நடந்திருக்கு. இதுல விஜயகுமார், கவிதா விஜயகுமார், அருண் விஜய், பிரீதா, ஸ்ரீதேவி அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமே கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அந்த போட்டோஸ் எல்லாம் இன்டர்நெட்ல பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு. இந்த கல்யாணத்துல வனிதாவை யாருமே கூப்பிடாத நிலையில அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில சிங்கம்